Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் நூத்தி எட்டு. அனாமிகா விஜயிடம் தன் வயிற்றில் வளர்வது அவனது குழந்தைதான் என்று நிரூபிப்பதற்காக தொடர்ந்து அவனை டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வர சொல்லி அவனை கட்டாயப்படுத்தி கொண்டே இருந்தாள். அவள் பேச பேச விஜய்க்கு விஷயம் மட்டும் தெளிவாக புரிந்தது. இவ கண்ணில் பொய்யில்ல, எப்பயும் என் மேல இருக்கிற பயம் இல்லை. இந்த அளவுக்கு இவ தைரியமா டாக்டர் கிட்ட போறதுக்கு ரெடியா இருக்கான்னா இவளோட பிளான் சக்சஸ் ஆகியிருக்குன்னு அர்த்தம். அப்போ இவ வயிற்றுல வளர்றது என்னோட குழந்தைதான் என்று நினைத்த விஜய் அனாமிகாவை மேலும் கீழும் பார்த்தான். அவனது பார்வையில் ஏதேனும் கருணை தெரிகிறதா என்று ஏக்கத்துடன் பார்த்த அனாமிகா அவன் தன்னை எவ்வளவு தாக்கி காயப்படுத்தினாலும் இந்த ஜென்மத்தில் அவனை விட்டுவிடக் கூடாது என்ற பிடிவாதத்தில் மீண்டும் தனது உடலில் உள்ள பலம் அனைத்தையும் திரட்டி அவன் அருகில் சென்று அவன் கையை பிடித்து தன் வயிற்றில் வைத்து, இது உன்னோட குழந்தை விஜய், நீ இதை தனியா விடக்கூடாது, நம்ம குழந்தைக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேணும் என்று எமோஷனல் ஆகி பேசினாள். அவள் எவ்வளவு நடித்து கொட்டினாலும் அவளை பற்றி அவனுக்கு நன்றாக தெரியும் என்பதால் எப்படி யோசித்தாலும் அந்த சுச்சுவேஷனிலும் கூட அவனுக்கு அவள் மீது சிம்பத்தி வரவில்லை. மாறாக தன்னை ஏமாற்றி எப்படியோ மயக்கி இவள் கர்ப்பமாகி வந்து நிற்கிறாளே என நினைத்து அவனுக்கு அவள் மீதும் அதற்கு ஏதோ ஒரு விதத்தில் காரணமாக இருந்த தன் மீதும் கூட அவனுக்கு இம்முறை கோபம்தான் வந்தது. அவளிடமிருந்து தன் கையை வெடுக்கென எடுத்த விஜய் தனது கையிலிருந்த துப்பாக்கியை அவள் வயிற்றில் வைத்து, இந்த குழந்தை என்னோடதான் கூட இருக்கட்டும், இப்போ இதுக்கு அப்பன் நானா இல்லையாங்கிறது இங்க கேள்வியே இல்லை. ஏன்னா எனக்கு இந்த குழந்தை தேவையில்லை, உனக்கும் தேவையில்லை. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட நான் நினைக்கிறது மட்டும்தான் இங்க நடக்கும்னு தெளிவா சொல்லிட்டா அனாமிகா. அதையும் மீறி உன் இஷ்டத்துக்கு நீ பிளான் பண்ணி இவ்வளோ தூரம் வந்து நீ நினைச்ச மாதிரி இப்போ ப்ரெக்னென்ட் ஆகியிருக்க. அதுக்காக எல்லாம் என்னால் உன்னை மன்னிக்க முடியாது. ஒரு வேளை இப்படியெல்லாம் நடிச்சு சீன் போடாம நீ எப்பவும் போல வந்து நார்மலா என்கிட்ட ஏதாவது கேட்டிருந்தா கூட போனா போகுதுன்னு நான் உனக்கு கோர்ட்ல டிவோர்ஸ் பண்ணும்போது காம்பன்சேஷன் கொடுத்துருப்பேன். ஆனா நீ என்னை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தும் என் கூடயே விளையாடி பார்க்கணும்னு நினைக்கிறல்ல, அப்போ நானும் இதுக்கப்புறம் என் ஸ்டைல விளையாடினா தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் உனக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறேன். ஆப்ஷன் நம்பர் ஒன், நான் பண்ண தப்பு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. என் புருஷ விஜய் என்ன வேணாம்னு சொல்லிட்டான். இதுக்கு மேலே எனக்கு வாழவே பிடிக்கலன்னு நீயே போய் மீடியா முன்னாடி சொல்லி கதறி அழுதுட்டு எங்கேயாவது போய் ஆறு கொலன்னு பார்த்து விழுந்து செத்து போயிரு.
இல்லை உனக்கு சாகிறது நினைச்சு பயமா இருக்குன்னா நீ அபார்ஷன் டூவை சூஸ் பண்ணலாம். அது ரொம்ப ஈஸி தான். எந்த பிரச்சனையும் பண்ணாம நீயே யாருக்கும் தெரியாம இந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணிட்டு கோர்ட்ல நீ பண்ண தப்புக்கு காம்பன்சேஷனா என் சைட்ல இருந்து உனக்கு எந்த காம்பன்சேஷனும் தேவையில்லைன்னு எழுதி கொடுத்துட்டு சந்தோஷமா என்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு போய் உன் லைஃப்பை பாரு. இல்லை நான் இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு உன் மேல அப்படியே லவ் பொங்குது, இந்த குழந்தை மேல அதுக்குள்ள தாய்ப்பாசம் வந்துருச்சு அப்படி இப்படின்னு உன் ட்ராமாவை மறுபடியும் நீ ஸ்டார்ட் பண்ணா என் ஆளுங்களை வச்சு உங்க மூணு பேரையும் இங்கேயே கொன்று புதைச்சிட்டு வெளியே போய் அங்கே இருக்கிற மீடியா பீப்புள்ஸ் முன்னாடி நீங்க என்னை கொல்ல ட்ரை பண்ணீங்க, அதனால என் ஆளுங்க வேற வழி இல்லாம உங்களை கொன்னுட்டாங்கன்னு சொல்லி இது எல்லாத்துக்கும் ஒரு எண்டு கார்டு போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன். எனக்கு மீடியாவை சமாளிக்கிறது, கோர்ட்டு கேஸ் டீல் பண்றதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. இதுக்கு மேல உன் குடும்பத்தோட வாழணுமா இல்லை என் கையால சாகணுமான்னு நீயே முடிவு பண்ணிக்கோ என்று தன் பற்களை கடித்து கொண்டு சொன்னவன் அவளது நெற்றி பொட்டில் துப்பாக்கியை வைத்தான். இவ்வளவு தூரம் கெஞ்சி கதறியும் விஜய் மனம் இறங்கி வராததால் அதற்கு மேலும் இந்த குழந்தையை காட்டி அவனிடமிருந்து கருணையை பெற முடியாது என்று நன்கு புரிந்து கொண்ட அனாமிகாவின் பெற்றோர்கள் இங்கே இருந்து உயிர் பிழைத்து சென்றால் மட்டும் போதும் என எண்ணி, என்ன அனாமிகா எதுவும் பேசாம அவனையே பார்த்துட்டு இருக்க, அவன் சொல்றது உன் காதுல விழுகுதா இல்லையா? இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாகிடுச்சுன்னா நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட நல்லா வாழலாம். ஆனா இப்ப இவங்கிட்ட பிரச்சனை பண்ணி தேவையில்லாம நம்ம உயிர் போயிடுச்சுன்னா அது திரும்ப வருமா? இதுக்கு மேலேயும் இவ விஷயத்துல நம்மளால ரிஸ்க் எடுத்து சாக முடியாது. போனா போய் தொலையட்டும்னு எல்லாத்தையும் இதோட விட்டுரு. அவ சொல்ற மாதிரி நம்ம இந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணிடலாம் என்று சொல்லி அனாமிகாவின் மனதை மாற்ற முயற்சி செய்தார்கள். உடனே பதறிய அனாமிகா தனது வயிற்றை அவளது இரு கைகளாலும் மூடிக்கொண்டு, இல்ல என்னால அலோ பண்ண முடியாது, இது என்னோட பேபி, இதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். யாருக்காகவும் என்னால என் பேபியை சாக விட முடியாது. இந்த குழந்தைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நீ சொன்னா கூட பரவாயில்ல விஜய், இந்த குழந்தைய மட்டும் விட்டுரு. நீ கேட்ட மாதிரி எந்த பிரச்சனையும் பண்ணாம நான் உனக்கு டைவர்ஸ் கூட கொடுத்துடுறேன், ப்ளீஸ் என்னையும் என் குழந்தையும் விட்டுரு. இந்த குழந்தை மேல எந்த தப்பும் இல்லையே, அப்புறம் எதுக்காக என் குழந்தைக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிற? நான் உன் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன் விஜய், தயவு செஞ்சு என்னையும் என் குழந்தையும் விட்டுரு. எனக்கு உன்கிட்ட இருந்து வேற எதுவுமே வேணாம், எனக்கு இந்த குழந்தை மட்டும் போதும் என்று கண்ணீருடன் அவன் கால்களை பிடித்து கொண்டு கதறி அழுதாள். அவளை வழக்கம் போல அசால்ட்டாக உதைத்து தள்ளிய விஜய் வில்லத்தனமாக இடியென சத்தமாக சிரித்துவிட்டு, ஏண்டி என்னை பார்த்தா உனக்கு என்ன கேன பையன் மாதிரி இருக்கா? என்ன சொன்ன என்ன சொன்ன? இந்த குழந்தைக்கும் உனக்கும் நான் பனிஷ்மெண்ட் கொடுக்க ட்ரை பண்றேனா? அப்படியே சங்குலியே மிதிச்சான்னு வைய, அப்ப தெரியும் யார் என்ன தப்பு பண்றாங்கன்னு. நீ போட்டோ எடுத்து போட்டு ப்ராப்ளம் பண்ணும்போதே நான் உன்னை என் வழியில வரக்கூடாதுன்னு அத்தனை தடவை வார்னிங் பண்ணேன். ஆனா என்னோட வார்னிங்க நீ ஒரு விஷயமாவே நினைக்கலையே. அதனால தானே திமிரெடுத்து போய் இவ்வளோ தூரம் இந்த பிரச்சனையை இழுத்து கொண்டு வந்து நிறுத்திருக்க. இந்த குழந்தை உருவானதுக்கும் நீதான் காரணம். இப்போ இது சாக போகுதுன்னா அதுக்கும் நீதான் காரணம். இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. உன்னோட டிராமாவை பார்க்கறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை. இப்போ நான் கொஞ்சம் சென்டிமெண்ட்டா யோசிச்சு இந்த குழந்தைய விட்டு வச்சா இன்னைக்கு நடந்த மாதிரி இது உன்னோட குழந்தை தான், வா டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம்னு மறுபடியும் இன்னொரு அஞ்சு பத்து வருஷம் கழிச்சு வந்து நீ முதல்ல இருந்து ஆரம்பிப்ப. அது வரைக்கும் நடக்கிறது எல்லாத்தையும் நான் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கணுமா? எனக்கு வாரிசுன்னு ஒன்று இல்லாமையே போனா கூட எனக்கு அதை பத்தி கவலையும் இல்லடி. என் தம்பியையும் தங்கச்சியும் என் பிள்ளைங்க மாதிரி தான் நான் வளர்த்தேன். எனக்கு அவங்க போதும். இது என்னோட குழந்தையாவே இருந்தாலும் எனக்கு இது தேவையில்ல. இதுக்கு மேல உனக்கு உன் உசுறு வேணுமா வேணாமான்னு நீயே முடிவு பண்ணிக்கோ. நான் சொன்ன ரெண்டு ஆப்ஷன்ல உனக்கு ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்றதுக்கு நான் டென் மினிட்ஸ் டைம் தரேன். அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் நீ உன் டிசிஷன் சொல்றதுக்கு லேட்டானா கூட அதை வாயை திறந்து சொல்றதுக்கு நீ உயிரோட இருக்க மாட்ட. Your time starts now என்று சொன்னவன் நேராக சென்று தனது சேரில் கால் மீது கால் போட்டு அமர்ந்து கொண்டான். இன்னும் அவனது துப்பாக்கி அவன் கையில்தான் இருந்தது. தனக்கு கிடைத்திருக்கும் இந்த பத்து நிமிடத்தில் எப்படியாவது பேசி அவனது கல்மனதை கரைக்க முடிகிறதா என்று அப்போதும் கூட மனம் தளராமல் அனாமிகா அவன் காலில் விழுந்து அழுது கெஞ்சி கதறி போராடி கொண்டிருக்க அவளை பிடித்து தள்ளிய விஜய், சீ என்னை தொடாத, இப்படி மறுபடியும் மறுபடியும் அழுது சீன் கிரியேட் பண்ணிட்டு இருந்தேன்னா உனக்கு கொடுத்த டைமை ஃபைவ் மினிட்ஸ் ஆக்கிடுவேன். ஆல்ரெடி நீ அழுது சீன் போட்டதுல டூ மினிட்ஸ் போயிடுச்சு. ஒழுங்கு மரியாதையா கிடைச்சிருக்கிற டைம்ல என்ன பண்றதுன்னு மட்டும் யோசி என்று மிரட்டினான். காதல் மலரும்.